ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மாடி தோட்டத்தில் காந்தாரி செடி வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். ஒரு டைம் மாடி தோட்டம் ஃபுல்லாக வளர்ந்து நிறைய அறுவடை கொடுத்த காந்தாரி செடி ஒரு டைம் ஒரு சமயம் பார்க்கக்கூடிய டைம் மாடி தோட்டத்தில் காந்தாரி செடியே இல்லைங்க. நான் வரும்னு நினச்சிக்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அது தானே முளைச்சி வரும், எங்கேயாவது ஒரு பாட்டில் தானே முளைச்சி வரும். தேடி தேடி பார்த்தா எந்த பாட்டிலையும் ஒரு காந்தாரி செடி கூட இல்லை. விதை எடுத்து வைக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். விதை எடுத்து வச்ச விதையை எங்கே வச்சிட்டேங்கிறதையும் எனக்கு ஞாபகம் இல்லை. அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இருக்கக்கூடிய டைம் காந்தாரி செடியோட அருமை, இருக்கக்கூடிய டைம் அருமை தெரியாது, இல்லாத டைம் தான் அருமை தெரியணும். அதே மாதிரி தான் எனக்கு இந்த காந்தாரி செடியில் இருக்கக்கூடிய டைம் அருமை தெரியாமல் இல்லாத டைம் கடந்து ஒரு விதையாவது கிடைக்காதான்னு சொல்லி வீடு முழுக்க தேடினேன். ஆனால் கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நாள் விட்டு அது தானே ஒரு பாட்டில் முளைச்சிருச்சுங்க. எனக்கு அதை பார்க்கக்கூடிய டைம் ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஒரு டவுட், இது காந்தாரி செடி தானா இல்லைன்னா வேறு சில்லியா அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் போக போக அதோட வள வளர்ச்சியெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் காந்தாரி செடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பொக்கிஷமாக எடுத்து ந நட்டு வளர்த்துட்டேங்க. அதுவும் இல்லை, இந்த ஏப்ரல் மே மாதத்துலலாம் அது ஒரு மாதிரி இலையெல்லாம் கருக தொடங்கிருச்சு. ஒரு பத்து இடமாவது இந்த காந்தாரி செடி செடி இடம் மாதிரி இருக்குங்க. எப்படியோ பொக்கிஷம் மாதிரி ரெடி ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு காய் விடக்கூடிய டைமே பறித்து நான் பழைய சாப்பாடு சாப்பிட்டேன். எனக்கு காந்தாரி செ காந்தாரி சில்லின்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு நாய் இடையில ஒரு நாய் வந்து செடிங்களெல்லாம் முறிச்சு விட்டுட்டு போயிடுச்சு. அதுலேருந்து காப்பாற்றி எடுத்து இப்போ விதையை சேகரித்து வச்சுட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண.